வணக்கம். அறிவின் விருட்சம் கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. அறிவின் விருட்சம். புத்தகம் வெறும் காகிதமல்ல, புத்தியை தீட்டிடும் ஆயுதம். புத்தகம் வெறும் காகிதமல்ல, புத்தியை தீட்டிடும் ஆயுதம். ஆலமரத் தோப்பின் விருட்சம் அறிவுத்தாகம் தீர்க்கும் வற்றாத நதி. ஆலமரத் தோப்பின் விருட்சம் அறிவுத்தாகம் தீர்க்கும் வற்றாத நதி. இனிமை வாழ்விற்கு இட்டுச் சென்று தனிமையை போக்கிடும் தோழி. இனிமை வாழ்விற்கு இட்டுச் சென்று தனிமையை போக்கிடும் தோழி. புத்தியை தீட்டிடும் புத்தகம் வித்தகமான அறிவு பொக்கிஷம். புத்தியை தீட்டிடும் புத்தகம் வித்தகமான அறிவு பொக்கிஷம். அறிவின் ஆழக்கடல் அறநெறி ஊற்று அறிவுக்குள் எமையேற்றி அழகு பார்க்கும் ராணி. அறிவின் ஆழக்கடல் அறநெறி ஊற்று அறிவுக்குள் எமையேற்றி அழகு பார்க்கும் ராணி. மௌனமே இதன் மொழி வார்த்தையின் கனதியோ இதன் இடி. மௌனமே இதன் மொழி வார்த்தையின் கனதியோ இதன் இடி. காலத்தையும் கடந்த ஒளிக்கீற்று கால வரலாற்றை கட்டியங்கூறும் ஞானி. ஒவ்வொரு பக்கமும் ஒரு உலகம். காலத்தையும் கடந்த ஒளிக்கீற்று கால வரலாற்றை கட்டியம் கூறும் ஞானி. ஒவ்வொரு பக்கமும் ஒரு உலகம். ஒவ்வொரு பக்கமும் ஒரு உலகம். மாற்றத்தை தூண்டும் மாயக்காரி, ஆற்றலை அதிகரிக்கும் ஆர்வக்காரி. அறிவின் விருட்சம் புத்தகமே. மாற்றத்தை தூண்டும் மாயக்காரி, ஆற்றலை அதிகரிக்கும் ஆர்வக்காரி. அறிவின் விருட்சம் புத்தகமே. அறிவின் விருட்சம் புத்தகமே. நன்றி, வணக்கம்.